வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். இன்றைய சிந்தனைக்கு உயிரின் அடையாளம் நெருப்பு. பஞ்சபூதங்களில் நம்மை பிரமிக்க வைக்கும் தன்மை கொண்டது நெருப்பு ஆகும். ஐம்பூதங்களில் நிலம், நீர், நெருப்பு, வளி, வான் என்னும் வரிசையில் நெருப்பு நடுவில் வைத்து எண்ணப்படுகிறது. நெருப்பு கண்ணுக்கு புலப்பட்டு உருவமாகவும் கையில் தொட முடியாத திடப்பொருளாக புலப்படாத அர் உருவமாக அருவமாக அர்த்தநாரியாக உள்ளது. நெருப்பே உயிரின் அடையாளம். நெருப்புச்சூடு மனித உடல் பாகம் ஒவ்வொன்றிலும் இருக்கிறது. உயிர் இருப்பதை உணர்த்துவதே அந்த நெருப்புச் சூடுதான். கருவே உயிர்த்திரியாய் இரத்தம் நெய் போன்றும் உருவம் அகல் போன்றும் ஒளி போன்று அறிவும் உள என்ற பாடலில் அறிவு நெருப்பு ஒளி போன்று உள்ளது என விளக்கியுள்ளார் நம் அருட்தந்தை. அறிவின் ஒளியாய் வாழ ஆற்றல் நடுவோம் அருள் வழியே அருநெருப்பே குண்டலினி யோகம் ஆகும். எரியும் விறகின் நெருப்பு குளிர் உணர்வை மட்டுமே விரட்டும். ஆனால் தியானத்தின் ஆன்மீக நெருப்பு ஆன்மாவிலிருந்து அறியாமையின் உறை பனியை நீக்குகிறது. செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என பாரதியார் அறிவொளி தரும் சூரிய நெருப்பை வணங்குகின்றார். குண்டலினி யோகம் என்பதே யோகக்கலையின் அடிப்படை ஆகும். குண்டம் நெருப்பு, அலி என்றால் பாலின வேறுபாட்டிற்கு உட்படாதது, நீ என்பது உயிர், குண்டலினி சக்தி என்பது ஆற்றல் நெருப்பு அம்சமாக உள்ளது. மனித ஜீவனின் முதுகெலும்பின் அடியில் உறைந்து இருக்கும் குண்டலினி சக்தியே ஜீவ நெருப்பு. மூலாதாரத்திலிருந்து ஆக்னிக்கு ஏற்றும் தீட்சை முறையை மகரிஷி அவர்களின் ஆக்னி தீட்சை ஆகும். கருத்து உணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய் உணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே என குரு வணக்க பாடலில் குண்டலி என்னும் பெரு நெருப்பே மெய் உணர்வு என்கிறார் நம் அருட்தந்தை. மனதின் ஆற்றல், உடலின் ஆற்றல் அனைத்துமே இந்த குண்டலினி நெருப்பே ஆகும். உடலில் உள்ள ஆயிரக்கணக்கான நாடிகளையும் இந்த குண்டலினி என்ற நெருப்பு சக்தி பாதுகாக்கிறது. இதனை மூல நெருப்பு என அழைப்பர்.
உடலை நன்கு இயக்கச் செய்யும் நீர், நெருப்பு, காற்று என்ற மூன்றில் ஏதேனும் ஒன்று தடைப்பட்டால், அளவு கெட்டால் உடலில் அணு அடுக்கு சீர்குலைந்து நோய்கள் தோன்றும். அது மட்டுமா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் உள்ளொளி தீயாகி உடலை கெடுத்துவிடும் என்கிறார் நம் அருட்தந்தை. உள்ளத்தில் கள்ளம் வேண்டாம் என்கிறார். நெருப்பினில் துஞ்சலும் ஆகும், நிரப்பினில் யாதொன்றும் கண்பாடு அரிது என்கிறார் திருவள்ளுவர். நெருப்பில் படுத்து கூட உறங்கிவிடலாமாம், ஆனால் வறுமையில் உறங்குவது என்பது அரிதானது என்று விளக்கியுள்ளார். மணிப்பூரகம் நெருப்பு மையம் ஆகும். வயிற்றுப் பகுதியில் நெருப்பு இல்லாவிட்டால் உணவை ஜீரணிக்க முடியாது. இது ஜடராக்கினி எனப்படும். சித்தாக்கினி நன்கு எரிந்தால் அறிவாற்றல் சுடர்விடும். அறிவொளி நெருப்பு சுடர்விட்டு பிரகாசிக்க தவம் அவசியம். பிரபஞ்ச பரிணாமத்தில் மூன்றாவது தத்துவம் ஆகிய நெருப்பின் பெருமையை பஞ்சபூத நவகிரக தவத்தில் நமது அருட்தந்தை அழகுற விளக்கியுள்ளார். நெருப்பு இயற்கையில் தோன்றிய விதத்தினை விஞ்ஞான விளக்கமாக கூறி அதன் பெருமையை நம்மை மதித்து போற்றச் செய்கின்றார். பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு இருக்கிறது. அதனால் அதன் கனத்த அணுக்கள் எல்லாம் நடுமையத்தில் நெருக்கமாக கூடிக்கொண்டே இருக்கின்றன. அந்த நெருக்கத்தால் அணுச்சிதைவு ஏற்பட்டு எப்பொழுதும் ஒரு பெரிய நெருப்பு பூமியின் நடுமையத்தில் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனுடைய கனல் பூமியின் மேற்பகுதி வரை வந்து அங்கு வாழும் உயிர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து கொண்டே இருக்கிறது. நெருப்பின் பெருமையையும் மதிப்பையும் மனவிரிவு கொண்டு மதித்து போற்றுகிறோம். நெருப்போடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுகிறோம். பிரபஞ்ச பரிணாமத்தில் நெருப்பின் உற்பத்தி ரகசியத்தை உணர்ந்து கொள்வோம். நெருப்பிலிருந்தும் நெருப்பினாலும் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் காப்பு பெறுவோம். நெருப்பை பயனுள்ள முறையிலே பயன்படுத்தி கொள்ளத்தக்க விஞ்ஞானத்தை வளர்த்து கொள்வோம். நெருப்பின் மீது மனம் செலுத்தி தவம் இயற்றுகிறோம் என்று விளக்கியுள்ளார். அந்த பெரு நெருப்பே பிரபஞ்ச தோற்ற பொருட்களின் வாழ்க்கை வளத்திற்கு மூல ஆதாரமாக உள்ளது. நவக்கோள்களில் சூரியன் ஒரு மாபெரும் நெருப்புக்கோளம். அதிலிருந்து வரும் ஆரஞ்சு நிறமான காந்த அலை கதிர்கள் நமக்கு வாழ்வில் வெற்றி, அறிவு மேன்மை, கல்வி மேன்மை, வாழ்க்கை வளங்கள் அனைத்தையும் அளிக்க வல்லன. தவ வேகம், தவ நெருப்பு உடல் வலுவை மீறும்போது அதை தனித்திடவும் சாந்தி தவம் என்ற வேகத்தடையை தவமுறையை கருணையுடன் அருளியுள்ளார் நமது அருட்தந்தை. நெருப்பு சுடும் என்ற அதன் இயல்பை உணர்ந்து தவிர்க்க முடியாத தேவை பொருளாகிய நெருப்பினை நமது தேவைக்கு ஏற்றபடி அளவோடும் முறையோடும் இடத்திற்கும் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தும் முறையை நம் அருட்தந்தை தெளிவாக விளக்கியுள்ளார். சூடுள்ள பாத்திரத்தை கந்தை துணி மூலம் அடுப்பிலிருந்து இறக்கி பயன்பெறுவது போல கருத்து வேறுபாடு கொண்ட மாறுபட்ட மனிதர்களின் மனநிலை உணர்ந்து அன்பு பொறுமை கொண்டு பழகி வாழ்வில் மகிழ்ச்சி வெற்றி பெற விளைவறிந்த விழிப்பு நிலை என்ற தத்துவத்தை போதித்துள்ளார். பற்றற்று பற்று கொள்ளும் மாபெரும் தத்துவத்தை நெருப்பு தத்துவம் மூலம் எளிதாக விளக்கியுள்ளார். எண்ணத்திற்கும் செயலுக்கும் வேறுபாடு இருந்தால் அக ஒளி நெருப்பு அக நெருப்பு தீயாகி உடலை கெடுத்துவிடும் என அகநெருப்பின் தன்மையை VETHATHIRIYAM அழகாக விளக்குகிறது. யாக நெருப்பு துனி என்னும் அக நெருப்பே மனதின் மாசுக்களை போக்கும் வேள்வி தீ போல் நெருப்பு மூட்டி அதில் தீய உணர்வுகளையெல்லாம் இட்டு பொசுக்கி தூய்மை அடைந்ததாக யாக நெருப்பின் பெருமையை விவேகானந்தர் அவர்கள் விளக்கியுள்ளார். துனி நெருப்பு மனதின் மாசுக்களை பொசுக்கும். வள்ளலார் வடலூரில் பசிப்பினி அகற்ற ஏற்றிய நெருப்பு இன்றளவும் அன்னார் இன்றளவும் அணையாமல் எரிந்து கொண்டு இருக்கிறது. அனைத்து உயிர்களையும் காத்து கொண்டு இருக்கிறது. நமது ஜீவகாந்த பெருக்க பயிற்சியான தீப பயிற்சியில் அருள் சுடரே அருள் நெருப்பே நமது களங்கமுற்ற ஜீவகாந்தம் தூய்மை பெற்று தூய்மையான வான்காந்தம் உடல் முழுவதும் பரவ வழிவகுக்கிறது. அறியாமை வறுமை களையப்பட வேண்டும் என்ற விழிப்புணர்வு நெருப்பு தத்துவம் மூலம் நமக்கு மிக தெளிவாக மகர்ஷி அவர்களால் விளக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு என்று பார்ப்போமா? அணுகுண்டினால் ஏற்படும் நெருப்பை நினைத்து அஞ்சுவது ஏன்? அதனால் ஏற்படும் அழிவு துன்பம் உடனே ஏற்பட்டுவிடும். ஆனால் அறியாமை வறுமை இவற்றால் ஏற்படும் துன்ப நெருப்பு நம் உடலை உள்ளத்தை அணு அணுவாய் வேதனையடையச் செய்யும் என்கிறார் நம் அருட்தந்தை. அணுகுண்டு நெருப்பை விட அறியாமை வறுமை இவற்றால் ஏற்படும் துன்ப நெருப்பு மனிதனை வாழ்நாள் முழுவதும் வருத்துகிறது. ஆகவே அறியாமை வறுமை களையப்பட வேண்டும் என்ற விழிப்புணர்வு நெருப்பு தத்துவம் மூலம் நமக்கு மிக அழகாக தெளிவாக விளக்கப்படுகிறது நமது அருட்தந்தை அவர்களால். மூச்சிழுத்து கும்பித்து உடல் வருத்தி மூலத்தீ மூட்டுகின்ற சிரமம் வேண்டாம், ஆச்சரியமோ திகைப்போ இன்றி மக்கள் அறிவின் நிலை அறிந்திடுவார் கருதவத்தால் என்று கூறியுள்ளார். அறிவின் நிலை அறிய சுக்கில தியானம், அதாவது கருவில் நினைவை செலுத்தும் முறை அவசியம். அதை சூடு கொடுத்து மேலே உச்சிக்கு கொண்டு வந்தால்தான் அங்கே கசிவற்று பதங்கமாக நிலைக்கும். அதனிடத்தே நினைவை செலுத்தி நிறுத்த முடியும். இதற்காக சுவாச அபியாசம் மூலம் கருவுக்கு சூடேற்றி ஒவ்வொரு படியாக மேலே ஏற்ற ஆறு ஆதாரங்கள் என்ற மூலாதாரம் முதலான இடங்களை குறித்து கொண்டு முயற்சித்து முற்காலங்களில் மனிதர்கள் மிகவும் உடலை மிகவும் வருத்தி கொண்டார்கள். எனினும் அது மிக தாமதமாக பயனளித்ததோடு அல்லாமல் சிலருக்கு உடல் இயக்கத்தையே கூட நிறுத்திவிட்டது. தவிர அந்த சக்தியை ஆறு ஆதாரங்களையும் தாண்டி கொண்டு வர பெரும்பாலோருக்கு ஆயுள் காலமே போதாது.
நமது மனவளக்கலை பயிற்சியில் காந்தம் இரும்பை இழுப்பது போல மெய் உணர்வு பெற்றவர்களை குருவாக கொண்டால் அவர் மூலம் கருவை மேலெழுப்ப சுலபமாக முடியும். குண்டலினி சக்தியை அறிய அடைய வேண்டும் என நினைப்பவர்கள் உலக சமுதாய சேவா சங்கத்தின் கிளைகள் மூலம் நோக்கத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என நமது அருட்தந்தை அவர்கள் உலக சமாதான பாடல் எண் நூற்றி எழுபதில் விவரித்துள்ளார். இந்த கருதவ பயிற்சியில் பழக்கமுள்ளவர்கள் கையை பிறர் நெற்றியில் தொடுவதன் மூலம் பிறருக்கும் அந்த சக்தியை உணர்த்த முடியும். சூரியன் போல் எங்கும் எக்காலத்தும் மேல்நிலையை அறிவெய்த மிகச்சிறந்த ஒளி நெருப்பு மெய்ஞானம் ஆகும். வாழ்வின் அடிப்படை வள ஆற்றலை நெருப்பு ஆகும். நெருப்பின் ஒளியின் உண்மை நிலை உணர்ந்து வளம் பெற்று வாழ்வோம். ஆதி என்னும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி பஞ்சபூத தோற்றம் ஆகும்போது இருபத்தி நான்கு விண்கள், அதாவது எட்டு எலக்ட்ரான், எட்டு புரோட்டான், எட்டு நியூட்ரான் நெருங்கி இயங்கும்போது தோன்றும் அந்த தொகுப்பு நெருப்பு எனப்படுகிறது. வேதாத்திரியமோ வாழ்வின் அடிப்படை வள ஆற்றலை நெருப்பு என்கிறது. மனதின் ஆற்றல், உடலின் ஆற்றல் அனைத்துமே குண்டலினி நெருப்பு ஆகும். எளிய முறை குண்டலினி யோக பயிற்சி மூலம் இந்த மூல நெருப்பினை பாதுகாப்போம். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிர் உணர்த்தி கருத்து உணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய் உணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே உந்தன் திருப்பாதம் பணிகின்றோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை VETHATHIRIYA AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.